எல்லாருக்கும் வணக்கம். சென்னை மாநகராட்சியில தொடர்ந்து எப்படி ஊழல்கள் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ புதுசா ஜி பிரகாஷ் அப்படிங்கிறவர் வந்து சென்னை மாநகராட்சி ஆணையராக பொறுப்பெடுத்திருக்காரு. அவர் வந்து ஏற்கனவே கமிஷனரேட் ஆஃப் முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் இருந்தார். வேலுமணி வந்து தன்னுடைய லெஃப்ட்ல இருக்கிறவரை தூக்கி ரைட்ல போட்டுட்டு ரைட்ல இருக்கிறவரை தூக்கி லெஃப்ட்ல போட்டிருக்காரு. கார்த்திகேயனை தூக்கி பிரகாஷ் இருக்கிற இடத்துலையும், பிரகாஷ் இருக்கிறத பிரகாஷை தூக்கி கார்த்திகேயன் இருந்த இடத்துலையும் போட்டிருக்காரு. ஸோ இதனால ஏதாவது பெரிய மாற்றம் வருமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய சந்தேகம் இருக்கு. இருந்தாலும் நம்ம இந்த புதிய கமிஷனரை முக்கியமா அவர் வந்து அவருடைய வீடு வாங்குவதற்காக இந்த அரசாங்கத்துல அவருக்கு வந்து ஒரு அப்பழுக்கற்ற ஒரு நேர்மையான அதிகாரின்னு சொல்லி அவரே அவருக்கு சர்டிபிகேட் கொடுத்துருக்காரு. அதனால அந்த அந்த நேர்மையை கடைபிடிப்பாரு அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். அந்த நேர்மைப்படி இந்த டெண்டர்கள்லாம் கேன்சல் பண்ணுவாரு. இந்த கான்ட்ராக்டர்கள் யாரெல்லாம் ஊழலில் ஈடுபட்டாங்களோ இவங்களெல்லாம் அவர் வந்து உடனடியாக பிளாக் லிஸ்ட் செய்வார். அப்புறம் வந்து அதிகாரிகள் மீது நடவடிக்கைகள் எடுப்பார், ஊழல் செய்த அதிகாரிகள் மீது அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்கிறோம். நம்ம நேர்லையும் போய் அவர்கிட்ட திரும்ப முறையிட உள்ளோம். இந்த நேரத்தில் வந்து நம்ம மிக முக்கியமாக சொல்ல வேண்டியது என்னன்னா, ஜோன்ல நாம இந்த தொடர்ந்து இந்த கேம்பெயின் பண்ணுவதன் மூலமாக ஏதாவது மாற்றம் வருமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னு சொன்னா, ஜோன்ல அங்கங்க ஒரு சில இடங்கள்ல இந்த மாற்றங்கள் வந்து நம்ம பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம். அதற்கான ஒரு உதாரணம் வந்து ஜோன் ஆறுல இந்த அம்மா உணவகம், இந்த பார்க்லாம் ரிப்பேர் பண்ணக்கூடிய ஒரு டெண்டர் டெண்டர்கள் போடப்பட்டது. இந்த மாதிரி சில டெண்டர்கள் வந்து போடப்பட்டிருக்கு. இஎம்டி வந்து வாங்காம இன்ஜினியர் வந்து திரும்ப அனுப்புறாங்க அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட்டும் ரைஸ் பண்ணியிருந்தோம். இப்போ அதற்கு பிறகு சில இன்ஜினியர் வந்து ஃப்ரண்ட்ல பாக்ஸ் வச்சு இஎம்டி போடுற மாதிரி ஒரு வழி ஏற்படுத்தியிருக்காங்க. ஜோன் சிக்ஸ்ல இந்த டெண்டர் வரும் பொழுது ஒரு உண்மையான ஒரு இ டெண்டர் அப்படின்னா என்ன, எப்படி வந்து பல பேர் ஒரு ஹெல்த்தி காம்படிஷன்னா என்ன அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமா நம்ம இந்த டெண்டரை பார்க்கலாம். இதுல நீங்க பார்க்கலாம், கிட்டத்தட்ட பதினோரு பேர் பங்கு பெற்றிருக்காங்க இந்த டெண்டர்ல. இது ஜோன் ஆறுல நடந்த டெண்டர், பதினோரு பேர் பங்கெடுக்கிறாங்க. எவ்வளவு ரேட்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஒவ்வொருத்தரும் பல ரேட் கோட் பண்ணியிருக்காங்க. Minus twenty one percent quote பண்ணவர் winner, minus five percent quote பண்றாங்க, மைனஸ் டுவெல் பர்சன்ட் கோட் பண்ணிருக்காங்க. அதாவது இவ்வளவு நாட்களாக பிளஸ் இருபது பர்சன்ட் பிளஸ் முப்பது பர்சன்ட் அப்படின்னு கொட்டேஷன் கொடுத்துட்டு இருந்த சென்னை மாநகராட்சி ஒரு டெண்டர்ல ரெண்டு பேர் மூணு பேருக்கு மேல பங்கெடுக்க முடியாது. அவங்க யாரெல்லாம் பிக்ஸ் பண்ணாங்களோ அவங்க மட்டும் தான் பங்கெடுக்க முடியும். அப்படி இருந்த ஒரு நிலையிலிருந்து பதினோரு பேர் பங்கெடுத்து போட்டி போட்டு மைனஸ் இருபது பர்சன்ட்ல டெண்டர் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொன்னா நாம எந்த அளவுக்கு இழப்ப இவ்வளவு நாட்களாக சந்திச்சிட்டு இருந்திருக்கோம் அப்படிங்கறத நம்ம ஒவ்வொருத்தரும் யோசிக்கணும். பிளஸ் இருபது பர்சன்ட் பிளஸ் முப்பது பர்சன்ட் எங்க, மைனஸ் இருபது பர்சன்ட் எங்க?
ஸோ அந்த அளவிற்கு இன்று மிகப்பெரிய அளவுல ஊழல் நடந்துட்டு இருக்கு சென்னை மாநகராட்சியில. இது வந்து அதாவது எஸ்டிமேட்டட் ரேட்னு அவங்க ஒரு ரேட் கொடுப்பாங்க. அந்த எஸ்டிமேட்டட் ரேட்டே பூஸ்டப் பண்ணி தான் இன்னைக்கு நிறைய இடத்துல போடுறாங்க அப்படிங்கிறது நம்ம குற்றச்சாட்டு. அப்போ மைனஸ் டுவெண்ட்டி பர்சன்ட்ல கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னா இதுதான் இன்றைய நிலை. இன்றைக்கு சென்னை மாநகராட்சியில் இருக்கக்கூடிய பெரும்பாலான டெண்டர்கள் மைனஸ் பத்து பர்சன்ட் மைனஸ் இருபது பர்சன்ட்ல எடுக்கப்பட வேண்டிய டெண்டர்கள் தான். ஆனா இது எல்லாமே பிளஸ் முப்பது பர்சன்ட் பிளஸ் நாற்பது பர்சன்ட் இந்த அளவுக்கு கொட்டேஷன் கொடுத்துருக்கிறதா நம்ம பார்க்க முடியுது. இது வந்து ஜோன்ல நடந்திருக்கிறதுக்கான ஒரு உதாரணம். இது போல இன்னும் சில டெண்டர்கள்லயும் நடந்திருக்கு. ஆனால் ஹெட் குவார்டர்ஸ்ல உட்கார்ந்து இருக்கக்கூடிய மழைநீர் வடிகால் துறையாகட்டும், இப்ப பேருந்து சாலைகள் துறையாகட்டும் இன்னும் மாறல. இன்னும் அதே ஊழல்களை அரங்கேற்றி அரங்கேற்றிருக்காங்க. கடந்த மாதம் மிக முக்கியமாக இந்த நூத்தி இருபத்தி மூணு கோடி ரூபாய் மழைநீர் வடிகால் டெண்டர் வந்து ரத்து செய்யப்பட்டது. ரத்து செஞ்சதுக்கு அப்புறம் அவங்க என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, நாங்க வந்து இப்போ நாற்பது கோடி ரூபாய்க்கான டெண்டரை வந்து நாங்க இப்போ பிரிச்சு நாங்க வந்து ஒப்பந்ததாரர்களுக்கு பலர் பங்கெடுக்கிற மாதிரி ஒரு ஓபன் காம்படிஷன் விடுறோம் அப்படின்னு ப்ராமிஸ் பண்ணாங்க அதிகாரிகள். கமிஷனர் வந்து சொன்னாரு. ஆனால் என்ன நடந்தது? அந்த டெண்டர்ல பல பேர் பங்கெடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நிறைய கான்ட்ராக்டர்கள் அதுல பங்கெடுக்கிறதா நமக்கு தகவல்கள் வருது. ஆனா அது கடைசி தேதிக்கு முன்னாடி ஜனவரி முப்பதாம் தேதி கடைசி தேதியா இருந்தது. அதை தள்ளி வச்சு பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி கொண்டு வந்தாங்க. இப்ப பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி அது அதாவது இன்னைக்கு முடிஞ்சிருக்கணும். ஆனா ரெண்டு நாள் முன்னாடி அந்த டெண்டரையே கேன்சல் பண்ணிட்டாங்க. எதற்காக கேன்சல் பண்ணாங்க அப்படின்னு கேட்டா அவங்க என்ன சொல்லக்கூடிய காரணங்கள், ஜனவரி முப்பதாம் தேதி என்ன சொன்னாங்கன்னா பதினெட்டு ஐட்டம் இருக்கு, நாங்க அதை இருபத்தி மூணு ஐட்டமா அதிகரிக்க போறோம் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் இருபது நாள் கால அவகாசம் இருந்தும் அதை செய்யல. அதே காரணத்தை சொல்லி இப்போ அதை ரத்தும் செஞ்சிருக்காங்க. இப்போ இன்னைக்கு ஓப்பன் காம்படிஷன் விடுறதுல மழைநீர் வடிகாலுடைய சூப்பரிண்டென்ட் இன்ஜினியரா இருக்கக்கூடிய நந்தகுமாருக்கோ டெப்டி கமிஷனர் ஒர்க்ஸ் இருக்கக்கூடிய கோவிந்தராவுக்கோ எந்த விதமான அக்கறையும் இல்லை அப்படின்னு சொன்னா நாம என்ன செய்யணும்? இன்னைக்கு வந்து ஐஏஎஸ் படிச்சுட்டு வந்திருக்காரு mister Govindarao, deputy commissioner works, எல்லா டெண்டருக்கும் அவர் தான் பொறுப்பு. ஆனால் தொடர்ந்து இவ்வளவு ஊழல்கள் நடந்தும் அவர் ஏன் சைலண்டா இருக்கார்? அவர் வந்து இத்தனை நேரத்துக்கு இந்த ஓபன் காம்படிஷன் நடக்காததுக்கு ஒரு வழி பண்ணியிருக்கணும். கார்த்திகேயன் வந்து மூன்று மாதத்திற்கு முன்னாடி இஎம்டி ஆன்லைன்ல கொண்டு வரேன்னாரு, இன்னி வரைக்கும் கொண்டு வரல. இன்னி வரைக்கும் ஹெட் குவார்டர்ஸ்ல இருக்கக்கூடிய எல்லா டெண்டர்களுக்கும் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அழுத்தங்கள் இருக்கு. பல டெண்டர்கள் பிக்சிங் தான் செய்யப்படுகிறது. அப்படி இருந்தும் அந்த மாற்றம் செய்யப்படவில்லை. இவ்வளவு அழுத்தம் கொடுத்தோம், தொடர்ந்து அந்த அழுத்தத்தை கொடுப்போம். கூடி சீக்கிரம் இன்னும் சில ஆதாரங்கள், அடுத்த வாரம் ஒரு ஆதாரமும் அதுக்கு அடுத்த வாரமும் பல ஆதாரங்கள் வந்து சென்னை மாநகராட்சி ஊழல்கள்ல வெளிவர இருக்கு. இந்த ஊழல்கள் வந்து ஏதோ நாம நினைக்கிற மாதிரி பத்து கோடி இருபது கோடி கிடையாது, நூற்றுக்கணக்கான கோடி ரூபாய் இவங்க தொடர்ந்து பணம் அடிச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கான ஆதாரங்கள் எவ்வளவு மான நஷ்ட வழக்கு போட்டாலும் சரி, நாம இந்த ஊழல்களை வெளிக்கொண்டு வந்துகிட்டே தான் இருப்போம். ஊழல் செஞ்சா மானம் போகத்தான் செய்யும். ஊ- மானம் போகக்கூடாதுன்னு சொன்னா ஊழல் செய்யக்கூடாது. அதுதான் நீங்க பண்ணணும். ஒரு நேர்மையான இ டெண்டர் சிஸ்டம்க்கு வாங்க. அதற்கு பிறகு அதுதான் நம்ம மக்கள் கேட்கறது. இதனால பெரிய இழப்பு நம்ம மக்களுக்கு தான். தொடர்ந்து இதை அழுத்தத்தை கொடுப்போம். நன்றி, வணக்கம்.